ஹல்லேலூயா. என்ன ஒரு ஆச்சரியம்! தேவன் பெதஸ்தா ஜெபத்தினாலே ஆபரேஷனுக்கென்று நாள் குறிக்கப்பட்ட சகோதரனை தேவன் பரிபூரணமாய் சுகமாக்கி இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. 3 மாதங்களாக சரியாக சாப்பிட முடியாது. சாப்பாட்டிலே இருக்கிற அந்த சாப்பாட்டு சமிபாட்டு குழாய்கள் சுருங்கி இருக்கிறது. இதை ஆபரேஷன் பண்ணித்தான் இவரை சுகமாக்க வேண்டும் என்று வைத்தியர்கள் அறிவித்திருந்தார்கள். ஹல்லேலூயா. ஆனால் சகோதரி இந்த சகோதரனை கடந்த மாத பெதஸ்தாவிலே கொண்டு வந்து இவர்கள் உருக்கமாய் பலிபீடத்துக்கு முன்பாக ஜெபித்திருந்தார்கள். ஹல்லேலூயா. கடந்த மாத பெதஸ்தாவுக்கு பின்பதாக இவர் விசேடமாய் கொழும்பிலே செக்கப்புக்கு போய் தன்னுடைய சரீரத்தை செக்கப் பண்ணி பார்த்த பொழுது என்ன ஒரு ஆச்சரியம்! பெதஸ்தா ஜெபத்தின் மகிமை செக்கப்பிலே வந்த ரிப்போர்ட்டுகளிலே பார்க்கக்கூடியதாய் இருந்தது. சமிபாட்டு தொகுதியிலே குடலிலே இருந்த சுருக்கம் மாறி இருக்கிறது. சரீரத்தில் இருந்த வலியும் மாறி இருக்கிறது. தேவன் பரிபூர்ண சுகத்தை கொடுத்திருக்கிறார். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க.
Hallelujah.
ஹல்லேலூயா,
Hallelujah.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah.
சத்திர சிகிச்சைக்கு என்று போன நேரத்திலே தேவன் பரிபூர்ண விடுதலையை கொடுத்திருக்கிறார். தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக.
Amen.